வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து கார சட்னி செய்யலாம். பார்த்தீங்கன்னா 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் தோல் உரித்தது வந்து பூண்டு ஒரு 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், 6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 3 6 9 9 காஞ்ச மிளகா. அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சிடலாம் தாளிப்புக்கு. இதில் ஒரு மிளகா எடுத்து தாளிப்புக்கு கொடுத்துடலாம். இந்த சட்னிக்கு வெங்காயம் ரொம்பலாம் வதங்கணும்னு அவசியமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்களா, கண்ணாடி மாதிரி வந்துருச்சுங்களா, போதும். இது இந்த பதம் போதும். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, தக்காளி மட்டும் கொஞ்சம் இல்லைன்னா உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும். தக்காளி கொஞ்சம் வதங்கலைன்னா. அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிடலாம். இதில் மிக்சி கொஞ்சம் ஜார் இது பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். சுவையான கார சட்னி ready friends. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. Thank you so much.